கோபிகா ஜீவனஸ்மரணம், ஜானகீகாந்தஸ்மரணம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதிருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஒரு அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. ஸ்வேத பர்வதம் அப்படின்னு இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு சம்ஸ்கிருத பேரு. நாம சங்கல்பம் பண்ணக்கூடிய ஸ்வேத வராக கல்பம் அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த திவ்ய கஷேத்திரம். தமிழ்ல திருவெள்ளறை. இங்க மூலஸ்தானத்துல பெருமாள் புண்டரீகாட்சங்கிற திருநாமத்தோட இருக்கார். பிரயோக சக்கரத்தோட கிழக்கே திருமுக மண்டலம். ஒரு கர்ப்ப கிரகத்துல பெருமாளோட சேர்த்து பெருமாளுக்கு மேல சூரிய பகவான், சந்திர பகவான், பெருமாளுடைய திவ்ய சரணத்துக்கு கீழே கருட பகவான், ஆதிசேஷன், அவருக்கு பக்கத்திலேயே மோட்ச பிராப்திக்காக வேண்டி மார்க்கண்டேய மகரிஷி, அதுக்கு பக்கத்துல தாயார், இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திவ்ய தேசம் இது. ஒரு மலையில ஏறி போகக்கூடிய ஒரு ஆனந்தம் நமக்கு ஏற்படும். பெருமாளை பார்க்கறதே ஒரு ஆனந்தம். இங்க எல்லாமே அபூர்வமா இருக்கும். 18 படி ஏறி வருவோம், 4 படி ஏறி போவோம். ஒரு இடத்துல 5 படி இருக்கும். 2 வாசல் இருக்கு. தட்சிணாயனத்துக்கு ஒரு வாசல் இருக்கு, உத்தராயணத்துக்கு ஒரு வாசல் இருக்கு. தட்சிணாயன காலத்துல உள்ள போறதுக்கு 18 படி, உத்தராயண காலத்துக்கு உள்ள போறதுக்கு அங்க ஒரு 18 படி. இப்படி ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த திவ்யக்ஷேத்திரத்துல ஒரு சந்தர்ப்பத்துல வைகுண்டத்துல ஏகாந்தமா ஜெகன்மாதாவான பார்வதி அந்த சந்தர்ப்பத்துல மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் பார்த்து அப்படி ஒரு நிமிஷம் தியானம் பண்றா. அந்த சந்தர்ப்பத்துல மகாலட்சுமி பெருமாள் கிட்ட கேட்கறாளாம், இங்க தேவாளுக்கு தான் பிரதானமா இருக்கு, எனக்கு பிரதானமா ஒரு இடம் தரப்படாதா? இப்போ மகாவிஷ்ணு சொல்றார், என்னுடைய மார்பிலேயே நீ இருக்க, இதை தவிர வேற என்ன இருக்கு? இல்ல முதல்ல தேவாலாம் பிரதானம்னு கேட்கறாளே அப்படின்னு மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ற, அது இங்க கிடையாது, நீ போய் தபஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி வைகுண்டத்திலிருந்து பூமிக்கு அனுப்ப, அப்படி கல்பகோடி வருஷம் மகாலட்சுமி தபஸ் பண்ண, அதே மாதிரி மார்க்கண்டேய மகரிஷி மோட்சம் வேணும்னு அவரும் உட்கார்ந்துட்டு தபஸ் பண்ண, இவா ரெண்டு பேருக்கும் பிரத்யட்சமாக்குறதுக்காக பெருமாள் அனுகிரகம் பண்ண திவ்யக்ஷேத்திரம் இது. இவா ரெண்டு பேருக்கு முன்னாடி வேற ஒருத்தருக்காக காட்சி கொடுக்கிறார் பெருமாள். சிபி சக்கரவர்த்தி இந்த பகுதியில வந்து நிக்கிறத எங்க மகரிஷிகள்லாம் ஆசிரமம் வச்சுட்டு இருக்கா. அசுராளுடைய தொந்தரவு ஜாஸ்தியா இருக்குன்னு சிபி சக்கரவர்த்திட்ட போய் கேட்ட உடனே, கவலைப்படாதீங்க, அவளெல்லாம் விரட்டி அனுப்புறேன். படுத்து தூங்குற விடிகாலையில பொழுது பார்த்தாக்கா ஒரு விசித்திரமான ஒரு வெள்ளை பன்றியை பார்க்கிற, ஏன்னா ஆச்சரியமா இருக்கே அப்படின்ட்டு அதை பின்னாடி போறார். தேடி போனா ஒரு புத்துல போய் மறைஞ்சிடுது. புத்துல போய் மறைஞ்ச உடனே உடனே போய் தன்னுடைய குருவை கேட்ட உடனே, ரொம்ப அபூர்வம் நீ பார்த்துருக்கிறது வான்னு சொல்லி 1008 குடம் பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அபிஷேகம் பண்ண அந்த புத்து கரையிறது, பெருமாள் காட்சி கொடுக்கறதா. அவர்தான் பிரயோக சக்கரத்தோட இருக்கக்கூடிய புண்டரீகாட்ச பெருமாள். சிபி சக்கரவர்த்தி பரமானந்தம். அப்பதான் பக்கத்துல சப்தம் கோஷிக்கிறதாம், ஹரி ஹரிங்கிற சப்தம் கோஷிக்கிறதாம். யாருன்னு பாக்குறார், மார்க்கண்டேய மகரிஷி. நான் ரொம்ப நாளா சேவிக்கணும்னு இங்க உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கேன், உம்மால எனக்கு காட்சி கிடைச்சதுன்னாராம். அதுக்கு பின்னாடி வேற ஒரு சப்தம் கேட்கறதாம். பார்த்தாக்கா அந்த பக்கம் தாயார் உட்காந்துட்டு இருக்கா. ஆஹாண்ணா யாருன்னா யாரு பக்தாலா இருக்காலோ அவளுக்கு காட்சி. உடனே சிபி சக்கரவர்த்தி பார்த்து இந்த இடத்துல அவரால கோவில் கட்டி தரப்பட்டது. அப்படி சிபி சக்கரவர்த்தி வடதேசத்திலிருந்து இங்க அர்ச்சகா 3700 பேர் அழைச்சிட்டு வரார். 3700 பேர் அழைச்சிட்டு வரது வர வழியில ஒரு அர்ச்சகர் மோட்சமாயிடுறார். ஆஹா, 3700 பேரை அழைச்சின்னு வந்தோமே, ஒருத்தர் குறைஞ்சிட்டாலே நான் என்ன பண்ணுவேன்னு கதறத்தை பெருமாள் சொன்னாராம், அந்த 3700 பேர்ல நானும் ஒத்தனா இருக்கேன், கணக்கு கரெக்டா போயிடும், கவலைப்படாத, எல்லாரையும் குறைவில்லாம பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க அழைச்சு கொண்டு வந்து எல்லாரையும் விட்டாலாம். அன்னைக்கு அவளோட வந்தவாதான் இந்த சன்னதியில கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப அபூர்வமான ஒரு கோவில். தனி கோவில்ல தாயார் இருக்கா, செங்கமலவல்லி தாயார்னு தனி கோவில் தாயார். 9 தீர்த்தம் இருக்கு இந்த திவ்ய கஷேத்திரத்துல. மேல இருக்கக்கூடிய விமானம் பார்த்தெல்லாம் விமலாகிருதி விமானம்னு பேரு, மலையில ஏறி போற மாதிரி இருக்கும். பலிபீட திருமஞ்சனம் ரொம்ப விசேஷம். என்ன பிரார்த்தனை உண்டோ அந்த பிரார்த்தனை அப்படியே ஈடேற்றி தரக்கூடிய பலிபீட திருமஞ்சனம். இது இத்தனையும் உமாதேவி பார்வதி தேவி வைகுண்டத்தினுடைய வாசல்ல நின்று கேட்டுருக்காளா, ஆச்சரியப்பட்டு விட்டாளாம். அப்படியே ஆகட்டும்னு ஆகஸ்டன்னு சொல்லி அவளே அனுகிரகம் பண்ணக்கூடிய மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய உத்தமமான ஒரு க்ஷேத்திரம். கர்ப்ப கிரகத்திலே தனி கோவில்ல தாயாருத்தி இருக்கா. செந்தாமரை கண்ணன்னு உற்சவருக்கு பேரு. ரெண்டு பக்கத்துல ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார். மூலஸ்தானத்துல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய பங்கஜவல்லி இருக்கா.
இந்த கோயில்ல தாயாருக்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு பெருமாள் அன்னைக்கு அனுகிரகம் பண்ணாரா, அதனால எல்லா உற்சவ காலங்கள்லையும் தாயார் முதல்ல புறப்பாடாவா, பின்னாடிதான் பெருமாள் எழுந்துருவார். எல்லா கோயிலையும் பெருமாள் போவா, தாயார் வருவா. இங்க தாயார் முன்னாடி போவா, பெருமாள் பின்னாடி வருவார். நம்ம ஆத்துலலாம் ஆத்து மாமி முன்னாடி போய் நம்ம பின்னாடி போறது இல்லையா? அது அன்னைக்கே பெருமாள் நமக்கு சங்கல்பம் பண்ணி காமிச்ச உத்தமமான ஒரு திவ்ய கஷேத்திரம். அப்பேற்பட்ட ஒரு திவ்ய கஷேத்திரம். பொறுப்பு இருக்கு, சாவி அவ கையில கொடுத்துட்டோம், அவ லக்ஷ்மி கடாட்சமா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத ஒரு அனுகிரகம் பண்ணி தருவதற்கு குறித்தான க்ஷேத்திரம். தகுதி யாருக்கு இருக்கோ அவள்கிட்ட கொடுத்துடலாம் இல்லையா? அதனால இன்னொரு விசேஷம், சூரிய அஸ்தமனம் ஆறதுக்குள்ள திருப்பி தாயார் உள்ளுக்குள்ள வந்துருவா. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். 9 தீர்த்தம்: மணிகர்ணிகா, சக்கர, பத்ம, கத, வியூக, ஆனந்த, நல, மங்கள, வராக அப்படிங்கிற 9 தீர்த்தம். ஸ்வஸ்தி குலம்ங்கிறது ரொம்ப அங்கே விசேஷம். வெளிப்பிரகாரத்துல இருக்கு. நம்ம வெளியிலேருந்து நமஸ்காரம் பண்ணிக்கலாம். போறது அப்படியே போறது வெளியிலேருந்து நமஸ்காரம் பண்ணிக்கலாம். இப்படிலாம் இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம். அரை மணி நேரம் நேர கால அவகாசம். கோவிந்தா கோவிந்தா. இன்னும் நமக்கு 2 திவ்ய